வலை போன்ற உபகரணங்கள் இன்றி சாலையில் குப்பைகளை சிதறியபடி செல்லும் மாநகராட்சி வண்டிகள், கையுறை போன்ற பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி பணி செய்ய நிர்பந்திக்கப்படும் தூய்மை பணியாளர்கள். திருப்பூர் மாநகராட்சியில் அறுபது வார்டுகள் உள்ளது. இந்த அறுபது வார்டுகளுக்கும் அந்தந்த பகுதிகளில் குப்பை கிடங்குகள் அமைக்கப்பட்டு உள்ளது. நாள்தோறும் குப்பைகள் சேகரிக்கப்பட்டு இந்த குப்பை கிடங்கு கொண்டு செல்லப்படுகிறது. இதற்கு இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மாநகராட்சி சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு உபகரணங்களும் மாநகராட்சி சார்பில் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் துப்புரவு பணி செய்யும் தொழிலாளர்கள் போதிய உபகரணங்கள் இன்றி தவிப்பதாக குற்றச்சாட்டு தொடர்ந்து வருகிறது. அதேபோல குப்பைகளை கொண்டு செல்லும் வண்டிகளில் வலை பொருத்தப்படாமல் சாலை முழுவதும் குப்பைகள் சிதறியபடி சென்று கொண்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் சாலையில் செல்ல கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மேலும் பல்வேறு மாநகராட்சி வாகனங்களும் இதேபோல போதிய உபகரணங்கள் இல்லாமல் தூய்மை பணியாளர்களுக்கு கையுறை போன்ற எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் தூய்மை பணி செய்ய நிர்பந்திக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் வலை பொருத்தப்படாமல் சென்ற மாநகராட்சி வாகனத்தில் இருந்து குப்பைகள் சாலையில் சிதறி விழுந்ததை அந்தந்த வழியாக சென்ற நபர் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். தற்பொழுது அந்த வீடியோ வைரலாக பரவி வருகிறது.